ஒரு கோவிலுக்கு எப்படி சக்தி உண்டாகுது அப்படின்னால் மந்திரத்தால். அதுக்குன்னு ஒரு முறை இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு கோவிலை கட்டும் பொழுது, ஒரு விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணும் பொழுது அந்த விக்கிரகத்துக்கு கீழே என்ன பண்ணுவாங்க? யந்திர பிரதிஷ்டைன்னு ஒன்று பண்ணுவாங்க. யந்திர பிரதிஷ்டை, அந்தந்த தெய்வத்துக்கு உண்டான யந்திரங்களை செப்பு, வெள்ளி அல்லது தங்க தகட்டில் அந்த யந்திரங்களை எழுதி என்ன பண்ணுவாங்க? அந்த யந்திரங்களை மந்திரத்தால் உரு கொடுப்பாங்க. அப்படியே எழுதி உடனே வச்சிட மாட்டாங்க. அந்த யந்திரத்தில் இப்போ விநாயகருக்கு அப்படின்னா தனியாக ஒரு யந்திரம் இருக்கு, சுப்பிரமணியருக்குன்னும் போது தனியாக யந்திரம் இருக்கு, அம்பாளுக்குன்னும் போது ஒரு யந்திரம் இருக்கு. அந்த யந்திரங்கள் எல்லாம் எழுதி அந்தந்த தெய்வத்துக்கு உண்டான மூல மந்திரங்களை குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் முறை படிப்பாங்க. அப்படி படிக்கும் பொழுது, இந்த பத்தாயிரம் முறை மந்திரம் படிக்கும் பொழுது அந்த மந்திரத்திலிருந்து வெளிவரக்கூடிய சக்தியானது அந்த எந்திரத்துக்குள்ள இறங்கும்.